நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்மளோட அப்பன் முருகனை ஒரு தடவை வேண்டிக்கலாம். முருகா போற்றி அப்படின்னு உங்கள் மனசார ஒரு தடவை எல்லாரும் நினச்சிக்கோங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில முக்கியமான பயிற்சி பலன் நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத முக்கியமான பயிற்சிகள், அதாவது ராகு கேது பயிற்சிங்க. ராகு போல் யாரோ கொடுக்க மாட்டார், கேது போல் யாரோ கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார், இப்படி தாங்க சொல்லணும். ராகு கேதை இவரை கண்டு யாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கிரகம்தான் ராகு கேது பயிற்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு வர்றாரு. யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. கால புருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் குடும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம்னா பார்த்துக்கோங்களேன். கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வராரு. கரெக்டாக பாருங்க, 18 மாதம் 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இந்த ராகு கேது அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க மேலே ஒரு பயனே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த பெயர்ச்சி. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போது ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டை சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, சூப்பரான ராசினா ரிஷபராசி தாங்க. எப்பவுமே உங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துட்டு ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா உங்ககிட்ட தாங்க இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கற்பனைவாதிகள், நிறைய கவலைகளை விரும்பக்கூடிய நபர்கள், நிறைய கலைகளில் விரும்பக்கூடிய நபர்கள். என்ன சொல்லணும்னா நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள். யார் இந்த ரிஷபராசிக்காரங்க? ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வேலையோட கேரக்டருமாவே மாறி அந்த வேலையை முடிக்கக்கூடிய பயங்கரமான மைண்ட் பவர் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்க உங்ககிட்ட தாங்க இருக்குது. உணவு பிரியர், நல்லா ரசித்து ரசனையாக சமைப்பீங்க. கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், டீச்சிங் லைனில் பெரிய ஆளாக இருக்கிறது, பேங்க்கில் வேலை பார்க்குறது, ஒரு பொறுமையான வேலையை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுதாங்க ரிஷபம். ரிஷபங்கிறது ஒரு பெரிய ராசிங்க, உழைக்கக்கூடிய ராசிக்காரங்க. நீங்கள் உழைப்பை மட்டும்தான் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாகரிகமான குணம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நீட்டாக நல்லா பர்சனாலிட்டியாக போவீங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், ஜென்டில்மேனாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் உங்ககிட்ட நிறைய இருக்கும். எப்படி மாயாஜால ராஜயோகத்தை கொடுக்க போகுது? அதுதாங்க. அது என்னங்க மாயாஜால ராஜயோகம்? ஏன்னா இந்த கிரகத்தை நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற 7 கிரகத்தை நீங்கள் பார்க்கலாம், எப்படியோ பார்த்துடலாம். ஆனால் ராகு கேதை பார்க்கவே முடியாது. ராகு அப்படிங்கிறது பாருங்க நிழல் கிரகம். நம்மோட உருவத்தில் நிழல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட கிரகம் தான் சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குங்க. அதனால் ஒரு மனிதனை அப்படியே அந்த மனித மாதிரியே ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய சக்தி இந்த ராகு கிட்ட இருக்குது. ஒரு மனுஷனுக்கு ராகு மட்டும் பலமாக இருந்துச்சுங்களா வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் பயங்கரமாக சாதிச்சிருவார். என்ன பிரம்மாண்டம்! ராகுங்கிறது பிரம்மாண்டம். வெளிநாட்டவர், வெளியூர் எல்லாமே வந்துட்டு ராகு தாங்க. நம்மோட தாத்தாவை, அப்பாவுடைய தாத்தாவை காட்டக்கூடிய ராகு சொல்லுவாங்கள்ல, தாத்தா உனக்கு சொத்து இருக்குப்பா, உனக்கு என்னப்பா என்ன காவல், அப்பா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ராகு நல்லா இருப்பாருங்க. தாத்தா சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருப்பாரு, அதை அனுபவிக்க அவர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை எடுக்கக்கூடிய விஷயம், அந்த நிறைய பேர் இந்த விஷயம் சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் விழுறாங்க பாருங்க. இந்த உரக்கடை வச்சுருக்கவங்க, மருந்து பொருள் வியாபாரம் பண்ணுறது, மருத்துவத்தில் பெரிய ஆளாக இருக்கிறது, சிறைச்சாலையில் வேலை பார்க்கறது, இது எல்லாமே பாருங்கள் இந்த ராகு பகவான் வருவார். கேதுங்கிறது என்ன? ஆன்மீக முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள், இதெல்லாம் வந்து கேது பகவான். கேது பகவான் வந்தால் தன்னை மறந்து ஒரு இடத்துக்கு போகிறது, இதுதான் கேது பகவானினோட அமைப்புகள். நிறைய பேர் பாருங்கள் இந்த ராகுவோட ஆதிக்கத்தில் அந்த மட்டன் ஸ்டால் வச்சுருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பாருங்கள், வெளிநாட்டு நபர்கள், இந்த ஊழல் ராகு சொல்கிறாங்கல்ல, அரசியல் அரசாங்கம், ராகு பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி ராகு உங்களுக்கு இங்கே இருந்தார். உங்களோட 5ஆம் பாவத்தில் கேது இருந்துச்சு, 11ஆம் பாவத்தில் 11ஆம் இடத்துல ராகு இருந்தார். குருவோட வீட்டில் இந்த குரு உங்களுக்கு வக்கரமாக இருந்தார். ஒரு 3-4 மாதம் போட்டு படுத்தி எடுத்துட்டாருங்க. படாத பாடுபட்டுட்டீங்க. ஏன்னா ஜென்ம குருவாக இருந்தாரா ரிஷபராசியில். இங்கே இந்த சைடு ராகு, அதாவது ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்தார். குருவோட வீட்டில் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாரு.
ராகு ஏதோ ஒரு காசு வர மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. நல்லா பார்த்து ரிஷப ராசிக்காரங்க ஏதோ பணம் வர மாதிரி வந்திருக்கும், பணம் வந்த மாதிரி போயிருக்கும். எனக்கு எல்லாமே வருதுங்க, எல்லாமே நடக்குது, கடைசியில் ஏமாந்துடுறேன். எத்தனை பேர் ரிஷபராசியை கேளுங்களேன், ஆமான்னு தான் சொல்லுவாங்க. பெருங்கூட பணம் வந்து இன்கம் லாபம் வந்து வருமானத்தில் ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, காசு பணத்தில் ஏமாற்றத்தை பார்த்துருப்பாரு. இவருக்கு உடலில் பாருங்கள், காலில் பிரச்சனை, இல்லை மூத்த சகோதரர்கிட்ட ஒரு மன வருத்தமோ, இல்லை குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ கண்டிப்பாக பண்ணியிருப்பார். கேட்டு பாருங்கள், ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, இதையும் சொல்லுவார். யார்? ரிஷபராசிக்காரங்க தான். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல இந்த கோர்ட்டு கேஸு ஓடிக்கிட்டு இருக்கும். எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே தெரியல, லைஃப்பில் எதுவுமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதுக்கு கீழே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பண்ணுறது, காரணமே தெரியல அப்படின்னு பார்த்துட்டே இருப்பீங்க. அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருக்கேன். எனக்கு வந்து ஸ்டைலான ஒரு மைண்ட் செட், என் மனசை நான் என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல, ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கேன், ஒரு தடுமாற்றத்தில் தாறுமாறாக கரெக்டாக முடிவெடுத்து ஒரு விஷயத்தில் இறங்க முடியல. எத்தனை பேர் ரிஷபராசியை கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்கல, கடந்த 3 மாதமாக ரொம்ப கஷ்டப்படுறேன், ஜனவரியிலேருந்தே கஷ்டம்தான் பட்டுட்ருக்கேன், வேலை போயிருச்சு, எங்கெங்க வேலை போயிருச்சு, கண்டிப்பாக கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோர்ட்டா, கேஸா, வேலையில் பிரச்சனையா? ஏன்னா இந்த சுக்கிரன் வக்ரன், புதனும் வக்ரம், பொருளாதார வருமானம் வக்ரகதி ஆகிப்போச்சு, குடும்பத்தில் இன்கம் வக்ரமாகி போச்சு, பேச்சால் மாட்டிக்கிட்டேன், நல்ல பேச்சை மாட்டிக்கிட்டேன், ஒரு இடத்துல கொடுத்துட்டேன், அந்த பணத்தை என்னால் வாங்க முடியல, எனக்கு வீடு மூலியமாக காசு வருமா, இல்லை இடம் மூலியமாக காசு வருமா, அந்த கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் எனக்கு இழுத்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது இப்போ நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிற கேள்விகளில் இருப்பாங்க. ஏன்னா தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு பாதிப்பை பார்த்துருப்பாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, ரிஷப ராசிக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயம் இங்கே மாறாது. படிப்பு கல்வியில் தடை இருக்கும், குடும்பத்தில் ஒரு குழப்பம் இருக்கும், நண்பர்கள்கிட்ட கூட்டாளிகள் கிட்ட எல்லாம் பிரச்சனை இருக்கும். செவ்வாய் நீசத்தில் உட்காந்துருக்காரு, படுத்துட்டாருன்னா படுத்தலையா கேளுங்க. எனக்கு நண்பன் வந்து முதுகில் குத்திட்டான், பழக்க வழக்கம் குத்தி நம்ம நண்பர்கள்கிட்ட பொதுமக்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டேயும் கெட்ட பேர், எனக்கு என்னன்னே தெரியல அப்படிம்பாங்க. கணவன் நல்லா பேசிகிட்டு இருக்க ஒரு 3-4 மாதமாக எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மண்டை குழப்பமாக இருக்குது அப்படிம்பாங்க.
இது எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு பாருங்கள் 10ஆம் இடத்துல வராரு. 10ல் ராகு வந்தால் 10ல் பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதே மாதிரி 10ல் ஒரு பாவி கிரகம் இருந்தால் பல மடங்கு உயர்வாங்கன்னு அர்த்தம். ஒரே வார்த்தை, அவ்வளோதான். ரிஷப ராசி 4ல் கேது, கேந்திரத்தில் ராகு கேது யோகத்தில் கேந்திர யோகம்ங்கிறது ஒரு விசேஷமான யோகம். இப்போ பாருங்கள், நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க. வீட்டில் இருக்கிற கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிரும். சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உல்லாசமாக வாழ போகிறீங்க. வாழ்க்கையில் பாருங்கள், பங்களா, காரு எல்லாமே சரியாகும். கடன் பிரச்சனையை தீர்த்துரும். பொருளாதாரம் எவ்வளோ கடன் பிரச்சனை இப்போ தீர்ந்துரும் பாருங்கள். நோயா பகையா எல்லாமே சரியாயிருங்க. உடம்பு ஆரோக்கியம் வந்து சரியாயிரும். இத்தனை நாளாக உங்கள் உடம்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். எதுவுமே பிரச்சனை கொடுக்காது. சூரியனோட நட்சத்திரத்தில் போகிற ராகு கேது பகவான் அதனால் நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இந்த மாதிரி ப்ரமோஷனில் தேடி வரும். பொருளாதார வரமோ நகையோ எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வீட்டை தேடி வரப்போகுதுங்க. நகை, பணம், பொருளாதாரம் சேமிப்பு அதிகமாக இருக்கும். சகோதர சகோதரியை நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா பேர் வாங்கிட்டு வருவாங்க. இந்த நாள்லேருந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன் கற்பனை பண்ணிகிட்டே இருக்கீங்க? உங்கள் கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது இந்த ராகு கேது பயிற்சியால். அதே மாதிரி தொழிலில் பயங்கரமாக சாதிப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் பதவியை பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லதாக மட்டும்தான் அமைய போகுது. ரிஷப ராசிக்காரங்க எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. வாழ்க வளமுடன். மற்றவங்களை வாழ வைக்கக்கூடியவங்க யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி நடந்துக்குவாங்க. அதே போல் மற்றவங்களையும் நடந்துக்கிறதுல எதிர்பார்க்கிறவங்க ரிஷபத்துக்கு உண்டுங்க. அப்படி அவங்க சொல்படி நடந்துக்கலைன்னா கோவம் வரும். ஏன்னா இவங்க வந்து தன்மானம் மிக்கவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி மற்றவங்களோட மனசு கஷ்டப்படாதபடி பேசுறதுல வல்லவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குணநலம் இருந்தால் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறத விட இந்த குணநலன்களால் மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுட்டு இருக்குங்க. யாருக்கெல்லாம் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா? இன்னைக்கு நல்லதுன்னு போனால் என்ன வருது? கெட்டது தான் வருது. ரிஷபத்துக்கு அப்படிதாங்க இப்போ வரைக்கும் வாழ்க்கை இருக்குது. உங்களை குறை சொல்லாத ஒரு வாயை சொல்ல முடியுமா? உங்களை ஒதுக்கி வைக்காத ஒரு உறவை சொல்ல முடியுமா? அசிங்கப்படுத்தாத அவமானப்படுத்தாத ஏதாவது ஒரு ஆளை உங்களால் கை காட்ட முடியுமா?
இப்படி இருந்தாலுமே இது நாள் வரைக்குமே எல்லாரையுமே இழுத்து பிடிச்சி அரவணைச்சு ஆதரவு கொடுத்து வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய, கஷ்ட காலத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய ரிஷப ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. சனி பகவானினோட வக்கர பயிற்சியால் ராஜாதி ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ராஜ வாழ்க்கை, மகா பொற்காலம், இது எல்லாமே உங்களுக்கு ரிஷபத்துக்கு கிடைக்க போகுது. இதன் காரணமாக சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டக்கார ராசிகளை நீங்கள் வலம் வர போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வகையிலையும் வெற்றியாளர்களாக வலம் வர போகிறீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாருங்க? சனீஸ்வர பகவான் மீன ராசியில் பயிற்சி அடைஞ்சிருக்காரு. வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்ரகதிக்கு மாற போகிறாருங்க. வக்ரம்னா என்னமா? முன்னோக்கி நகரக்கூடிய சனீஸ்வர பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய நிலை தாங்க வக்ரகதின்னு சொல்கிறோம். ஸோ அடுத்த 138 நாட்கள் சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில தான் பயணிக்க போகிறாரு. அடுத்து வரக்கூடிய நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இவர் இப்படி தான் பயணம் பண்ணி அதுக்கப்புறம் மீன ராசிக்கு நேரடியாக திரும்ப போகிறாரு. இந்த சனீஸ்வர பகவானோட இயக்கத்தின் காரணமாக, மாற்றத்தின் காரணமாக பல ராசிகளுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுதுங்க. அதுலேயும் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் நிலைக்க போகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? பயணங்கள் நல்ல பலன்களை கொடுக்குங்க. நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. பணவரவு அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கும். வணிக ரீதியாக உங்களுக்கு நிலைமை அப்படிங்கிறது வலுவாக இருக்க போகுது. எல்லாத்துக்குமே மேலே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க முடியும். எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் திணறி நிற்பாங்க, இல்லை விலகி ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? அதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு அவங்க மூலமாக ஆதரவு கிடைக்குங்க. வருமானம் அதிகமாகும். உயர் அதிகாரிக்கிட்ட உத்தியோக பணிகளில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உதவி கிடைக்குங்க. குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். மரியாதை அதிகரிக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒட்டு மொத்தமாக இது சனீஸ்வர பகவானினோட அருளாசியினால் அடுத்த 138 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காணாத உயர்வை பார்க்க போகிறீங்க. அதாவது தறிக்கெட்டு ஓடக்கூடிய வண்டி வாகனம் மாதிரி வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதை சரி செய்யக்கூடிய வகையில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்து நிறுத்த போகிறாரு. சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்க போகுதுங்க. முடிக்கவே முடியாதுன்னு நினச்ச விஷயங்கள் கூட இப்போ முடிச்சு காட்ட போகிறேன்.
பல சாதகமான நிலைகள் வரப்போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட வீட்டிற்கு குடிபோவீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுதுங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது. அனைத்து செயல்களிலுமே பொறுமையோடு செயல்பட்டு நிதானத்தையும் செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவங்களுக்கு ரொம்பவே பயன்படுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். உடல் பொலிவடையும். இதோட உங்களை ஏமாற்றணும்னு நினச்ச நண்பர்களாக இருக்கட்டும், உறவுக்காரர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரிங்க, அவங்களோட பாட்சா இனி உங்ககிட்ட பலிக்காது. ஏமாற்ற நினச்சவங்க எல்லாம் ஏமாந்துருவாங்க, ஒளிஞ்சு போக போகிறாங்க. சிரமம் பார்க்காம சீரும் சிறப்புமாக வருமானத்தை பெருக்க போகிறீங்க. சுப காரியங்கள் குடும்பத்தில் அதிகமாக நடக்க போகுதுங்க. குழந்தைகள் எல்லாம் ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க போகிறீங்க. உங்களுடைய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகுது. சொல்லப்போனால் ஆசை எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ என்ன தொழில் செஞ்சாலுமே சரி, நான் நல்லா வந்துடுவேன், பால் வியாபாரம் பண்ணுறேன், காய் வியாபாரம் பண்ணுறேன், அதுவும் ஒரு தொழில் தாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு 100 ரூபாய் வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை 100 கோடி வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கட்டுங்க, உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாக போகுது. அதே போல் கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கடனை திருப்பி அடைச்சிட்டு புதிய சேமிப்புகளில் ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒழிஞ்சு போக போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் மேலதிகாரிகளை ஏற்றுப்பாங்க, அதையும் செஞ்சு கொடுப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்குங்க. கூட வேலை பார்க்குறவங்க நட்பாக இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த இடையூறுகள் எல்லாமே விலக போகுது. அப்படியே ஒரு இடையூறு வந்து வந்தாலுமே அதை பெருசாக பெருமைப்படுத்தாமல் பொருட்படுத்தாமல் தீர்க்கமாக நீங்கள் அதை வந்து செயல்பட போகிறீங்க. பண வரவில் இருந்த சிறு தடைகள் கூட மறைஞ்சு போயிருங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுறதுல எந்த ஒரு குறையுமே வந்து உங்களுக்கு இருக்காது. விரும்பிய இடமாற்றம் வந்து கிடைக்குங்க. உங்களுடைய வேலையினுடைய திறன் அப்படிங்கிறது பலிக்க போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுதுங்க. இது மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்கனாலும் ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு துறையில் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய வேலையில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இதோட திறமையாக செயல்பட்டு வியாபாரத்திலும் சரி பணியிடங்கள்லேயும் சரிங்க கௌரவம் அந்தஸ்து உயரப்போகுது. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட ஆதரவு பெருவி நிற்கிதுங்க.
எதிரிகளால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறையுது. கண் முழிச்ச மாதிரி தீர்க்கமாக சாதிக்க போகிறீங்க. கட்சியில் நல்ல பேர் வாங்க போகிறீங்க. சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. உங்களை கலாய்ச்சிட்டு இருக்கவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்க போகிறாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நாட்களில் முடிக்க போகிறீங்க. உங்களுடைய திறமைகளை வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பேரும் புகழும் வர வரத்தான் நம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் சக கலைஞர்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. பெண்களை முன்னாடி சரி எதில் பேசுறதுனாலும் நல்லா யோசித்து செயல்படணும். நல்லா யோசித்து தான் பெண்கள்கிட்ட வார்த்தைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதே போல் கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து வந்து நடந்துக்கோங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். யார்கிட்டையுமே மனம் திறந்து பேசாதீங்க. குடும்ப உறவுகளாக கூட இருக்கட்டுங்க. உங்களுடைய கடமையை வந்து நீங்கள் கடமையை மட்டும் சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதுங்க. வெற்றிகள் தொடரும், பொன் பொருள் சேரும், உங்கள் பேரில் சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். மாணவ மாணவிகள் வந்து கடுமையாக உழைச்சி படிக்கிறதுனால நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலர் வந்து வெளியூர் மற்றும் வெளிநாட்டு கல்வியில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசில் இருந்த குழப்பங்கள்லேருந்து எல்லாமே விடுபட போகிறீங்க. தீய நண்பர்களுடைய நட்பை துண்டிக்க போகிறீங்க. வெளிநாட்டிலையும் சாதிச்சு காட்ட போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த மாதிரி பொது பலன்களை கொடுக்க போகுதுங்கிறது தான் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய நிறைய பலன்கள்லாம் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால இனி நீங்கள் இவரால்